கண்ணு ரெண்ட ரெண்டு வாங்கி வந்த ஒரு முட்டாளன்னு பட்டா போட்டா கூலிக்கு ஒரு தாலி இல்லை கேலி சொன்ன கொஞ்சம் கிளி கொத்தி புட்டா புத்தியிலே ரத்தம் வழிய அவமான தேச்சு அதில் மனம் காயமாச்சு அவமானம் காக்க என் மரியாத போச்சு நெத்தியில பொட்டு வச்சு வச்ச மட்டும் பேசலையே நாம் முடிச்ச பச்சை கிளி தேடி போன பார்க்கலையே மாலையிட்ட மச்சு கிழி கண்ணுக்குள்ள அழுக்கு ஏன் கண்ணாடி மேல் வழக்கு கல்யாணந்தா எதுக்கு அது கண்ணீராச்சு எனக்கு நான்